வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வரலாறு காணாத அளவு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கடந்த 2-2.5 வாரங்களாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில ஏற்றமே இல்லை. அதே போல் குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தில் தங்கத்தோட விலை சரிவு மட்டுமே காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 90 ரூபாய் வந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே 90 ரூபாவை நீடிக்குது. 8 கிராம் 720 இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது 720 நீடிக்குது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலையிலும் நம்மளுக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாகவே இருக்கு. மேலும் வெள்ளியோட விலையில சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருந்து எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2000லேருந்து 4500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலையில இந்த வாரத்தில் சரிவு எதிர்பார்க்கலாம். இதே வேலையில நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7276 இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7276 இருக்கு. 8 கிராம் 58,208 இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 58,208ஆவே நீடிக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8 கிராம் விலையில விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாவே நீடிக்குது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 58,000 இருக்கிறது 1300லேருந்து 2600 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் 24 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து 22 தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் 6669 இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது 6669 இருக்கு. 8 கிராம் 53,352 இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது 53,352 இருக்கு. இன்னைக்கு 8 கிராம் விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பூஜ்ஜியமாகவே நீடிக்குது. அதே போல இதுல சரிவுன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சில் இருக்குன்னா 1050லேருந்து அதிகபட்சமாக 2050 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்திய பங்குச்சந்தை சிறு சரிவில் காணப்பட்டாலும் இன்னும் வந்து 82,000 புள்ளிகளுக்கு மேலேயே காணப்படுது. இந்த சிறு சரிவு வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து எந்த நேரத்திலும் இந்திய பங்கு சந்தை மீண்டும் அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா அதே வேளையில் நமக்கு ஒரு நாளைக்கு 60 லட்சம் சிப்களை தயாரிக்கும் திறன் கொண்ட செமிகண்டக்டர் பேக்கேஜிங் ஆலையை உருவாக்க எலக்ட்ரானிக்ஸ் தயாரிப்பாளரான கெய்ன்ஸ்டெக் ரூபாய் 3300 கோடி திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கெய்ன்ஸ் டெக்னாலஜியின் பங்குகளின் விலை NSE சந்தையில் ரூபாய் 4920 என்ற நிலையை அடைந்துள்ளது. அதாவது நேற்றைய முடிவிலிருந்து இது 5.5% அதிகமாகும். அதேபோல் இந்த 60 லட்சம் சிப்களும் இந்தியாவில் உள்ள வாகனங்கள், தொலைபேசி போன்ற மின்னணு சாதனங்களுக்கு பயன்படுத்தி இருப்பதால் இதன் பங்குகளின் விலை மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இங்கு அதிகமாக இருப்பதால் தங்கம் வெள்ளியின் விலையில் நாம் பெரிய சரிவுகளை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம்.